Karur விவகாரம் குறித்தும் தவெக கட்சியின் செயல்பாடு குறித்தும் நம்மிடையே விரிவாக பேசுறதுக்காக வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் வெளியே வந்திருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் வெளியே வந்து கட்சி அலுவலகத்துக்கு போயிருக்காரு. அதை வந்து கட்சி நிர்வாகிகள்லாம் சிங்கம் வெளியே வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒரு துயர் சம்பவத்துக்கு அப்புறமும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம இந்த மாதிரி பிஹேவியர் பண்றாங்க. அதை கட்சி என்கரேஜ் பண்ணுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரசிகர் மன்றமாக விஜய் மக்கள் நற்பணி மன்றமாக இருந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க அரசியல் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் ஆகுறாங்க. அதனால அவங்களுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இன்னமும் ரசிகர்களாக தான் இருக்காங்க. விஜயே அரசியல் வயமாகல, அப்புறம் இவர் வந்துட்டு அவங்களுடைய ரசிகர் மன்ற தலைவர் இவர் புஸ்ஸி ஆனந்த், அவருடைய ரசிகர்கள் மட்டும் எப்படி மாறி இருப்பாங்க? எனவே அவங்க எப்பொழுதும் இந்த பெருமை பாடக்கூடிய ஒரு கும்பலா, சிங்கம் வந்துருச்சு, புலி வந்துருச்சு, யானை வந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படிதான் அவங்க பண்றாங்க. நீங்க அந்த ஒரு கட்சியை வந்துட்டு ஒரு அமைப்பு ரீதியா ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை பார்க்கறதுனால தான் உங்களுக்கு நம்மளுக்கு இந்த குறை தெரியுது. ஆனா அவங்க அப்படி கிடையாது. அவங்க ஒரு ரசிகர் மன்ற கூட்டம் தான். அதே மாதிரி விஜய்க்கு அதை கட்டுப்படுத்துறதும் இல்லை. இப்போ எவ்வளோ பெரிய இது நடந்திருக்குது, துயரம் நடந்திருக்குது, எல்லாருமே அதை துயரமா பார்க்குறாங்க. ஆனா விஜய் எப்படி பார்க்குறாரு? நல்லா கவனிங்க, அதுக்கும் தனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி தானே அவர் பேசுறாரு. அது எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பின்மை நீங்க பாருங்க. தனக்கும் அங்க நடந்த சம்மந்தம் ஏதோ அங்க நடந்து போச்சு, இவர் வரத்துக்கு முன்னாடி நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இவர் வந்து இவர் பேருந்த உள்ள திணிச்சது, அதன் மூலமா மக்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டது, அந்த நெரிசல்ல ஏற்பட்ட மூச்சு திணறல், மரணங்கள் அப்படின்றதெல்லாம் இன்னமும் அவங்க வந்துட்டு ப்ராப்பரா பதிவே செய்யல. இன்னமும் அந்த குற்றச்சாட்டக்கூடிய ஒரு ஒரு நிலையில தான் அவங்க இருக்காங்களே ஒழிய, எந்த இடத்துலையுமே வந்துட்டு அவங்க அதுக்கு பொறுப்பேற்று இந்த மாதிரி ஒன்று ஆகிப்போச்சு, இதற்கு மேல நம்ம பொறுப்பா நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை அவங்க கிட்ட. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு தலைவரே அப்படிப்பட்டவராக இருக்கும் பொழுது அவருடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசிகர்கள் மட்டும் அவங்களுடைய மனப்பான்மை வேற மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது.
இல்ல, இப்போ விஜய்க்கு இவங்க வந்து இப்படி சிங்கம் வந்துட்டு இந்த மாதிரி பில்டப் கொடுத்தா பரவாயில்ல, புஸ்ஸி ஆனந்துக்கே நிர்வாகிகள் இவ்வளவு பில்டப் கொடுக்காங்கன்னா நிர்வாகிகள் ஃபுல்லா புஸ்ஸி ஆனந்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறாங்களா?
இல்லை, எல்லாமே அது நான் சொன்னேன். ரசிகர் மன்றம் கட்சியாச்சு. ரசிகர் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த் போட்ட ஆட்கள் தான் எல்லாருமே.
அது
அப்ரூவ் பண்ணது விஜய், இவ்வளவுதான். விஜய்க்கும் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மாவட்ட அளவிலான நிர்வாகிகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை. விஜய்க்கு யாரோட தொடர்புனா ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஆதவ் அர்ஜுன், இந்த புஸ்ஸி ஆனந்த், இந்த மாதிரி ஒரு 5-6 பேருக்கு மட்டும்தான் அவருக்கு வந்துட்டு தொடர்பு.
ஆதவ் அர்ஜுனா அந்த மாதிரி.
மற்றவங்க யாருக்குமே கிடையாது. அவருக்கு தெரியாது.
நீங்க இப்ப இந்த மாவட்டத்திலேயாவது பேச போய் இந்த மாதிரி இவ்வளவு பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்த இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் தம்பி இல்ல அண்ணன் ஏதாவது சொல்றாரு அவரு?
இல்ல சொல்றாங்க.
நம்ம தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே அவங்கள எல்லாம் சொல்ல அவர் அவர்களே இவர்களே அப்படிலாம் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல் மாநாட்டிலே அவர் வந்துட்டு என்ன பண்ண டிஸ்க்ளைமர் வாசிச்சிடுறாரு அவரு. அவர்களே இவர்களேன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே ஒரு டிஸ்க்ளைமர். அவர் பாட்டுக்கு அவர் போறாரு. அவர் மட்டும் அப்படியே மைக் எடுத்துட்டு போய் பேசுறாரு. அப்ப இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் எப்படி அறிமுகப்படுத்தணும், இவங்கெல்லாம் மக்கள்கிட்ட போயிட்டு கட்சியை வளர்க்கணுமே, இவங்களை நம்மளே இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்னா அந்த மக்களுக்கு எப்படி தெரியும் அப்படிலாம் பார்க்கல. ரெண்டாவது அவர் என்ன பண்றாங்கன்னா, அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி எப்படி பண்றாங்கன்னா, அவர் ஒரு கல்ட்டா காட்டுறாங்க. அவர் விஜய் அப்படி ஒரு பூஜைக்கத்தக்கவரா, அதுப்பா அவர் தான், இவர் தான் விஜயா அப்படின்னு பாக்குறாங்க இல்லையா அந்த ரசிகர்கள். அப்படியே அதை மெயின்டைன் பண்ணு, நீ எல்லாம் கிட்டெல்லாம் நிற்க கூடாது. அப்படி விஜய் ஏறுறாருன்னா அவர் மட்டும் தான் இருப்பாரு. இந்த மாதிரியான ஒரு கல்ட்டு அப்படின்னா அது வந்து கலாச்சாரம் அப்படின்னு தான் அர்த்தம்.
கலாச்சாரம்.
இப்படி ஒன்றத்தை உருவாக்கி ஒரு அரசியல் கட்சியை நடத்துறத அவர் ஆமோதிச்சு அந்த வழிமுறையை ஏத்துக்கிட்டாரு. அப்ப கீழே இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருந்தாரு,
இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கிற வரைக்கும் தலைமறைவா இருந்தாரு. வழக்கு இப்ப சிபிஐக்கு மாத்தணும்னா வெளியே வந்துட்டாரு. இப்போ அப்ப சிபிஐ வந்து அவரை கைது பண்ணாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவர் இருக்கிறாரா?
இல்ல கேஸ் தூக்கி இதுக்கு மேல தமிழ்நாடு காவல்துறை எதுவும் செய்ய முடியாது, எஸ்ஐடி கலைக்கப்பட்டு விட்டது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
முடியாது.
ஸோ எல்லாத்தையும் தூக்கி ஒப்படைங்க சிபிஐ. என்னன்னு இன்னைக்கு வந்திருக்காங்க, சிபிஐ அலுவலர்கள் வந்திருக்காங்க, ஒரு 9 பேர், அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இதுக்கு மேல அவங்க எப்படி நடத்துறாங்கன்றதை பொறுத்து தான். அவங்க என்ன பண்ண போறாங்க, இவங்ககிட்ட உள்ளபடி விசாரணை நடத்த போறாங்களா, இல்ல சிபிஐ பல வழக்குல என்னென்னவோ கவுத்துருக்குறாங்க. உதாரணத்துக்கு ஸ்டெர்லைட் விவகாரத்துலன்னா என்னென்னவோ பண்ணிருக்காங்க, அப்புறம் போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்குலாம் செம பல்ட்டி அடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பல்ட்டி அடிப்பாங்க அப்படின்றதுனால தான் இவர் எதிர்பார்த்து நம்பி நீதி வெல்லும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு.
சிபிஐக்கு போனதையே அவங்க வெற்றியா பாக்குறாங்க.
ஆமா ஆமா
தீர்ப்பும் வரல, விசாரணையும் ஆரம்பிக்கல. ஆனா சிபிஐக்கு போனதையே அவங்க வெற்றியா பாக்குறாங்க.
ஆமா ஆமா வெற்றியா பாக்குறாங்க. அதை பத்தி தெரியல, அதனுடைய அரசியல் தாக்கம் எப்படியெல்லாம் நம்மளை இதை கொண்டு போவோம், எப்படியெல்லாம் நம்மளை அழுத்துவாங்க அப்படின்றதான் அவங்களுக்கு தெரியல.
தெரியல. இப்போ பலரும் இப்ப சிபிஐக்கு கேஸ் போயிட்டதுனால விஜய் வந்து சிபிஐ, அதாவது அமித்ஷா கண்ட்ரோல்ல மாறிடுவாரு, இல்ல அமித்ஷா அதை வச்சு ப்ரெஷர் பண்ணுவாங்கங்கிறாங்க.
அதை இப்படி பார்க்கணும் தம்பி.
ம்.
சிபிஐக்கு தூக்கி கொடுக்குறாங்க. இந்த உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு கொடுத்ததை நம்ம அந்த நாடே வந்துட்டு பரவலாக விமர்சனம் பண்ணுச்சு.
ம். ம்.
ஏன்னா விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கு, விசாரணையில எந்த குளறுபடியும் இல்லை, எந்த பாரபட்சமும் இல்லை, எதுவுமே இல்லாத போது இவங்க விசாரிச்சா பாரபட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லி மனு போட வச்சு வழக்கை மாத்துறாங்க.
ம். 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 ம்.
அதை நீதிபதியே செய்யறாரு.
ம். ம்.
அப்ப நீதிபதி எந்த இடத்துலையுமே இந்த வழக்குல இப்படி விசாரிச்சிருக்கிறாங்க, இவரெல்லாம் தள்ளி இவங்களெல்லாம் விசாரிக்கல, இவங்க மேல பாரபட்சமான இது பண்றாங்க, அதை நாங்க உணர்றோம் அப்படின்னு சொல்லி மாத்தல.
ம். ம்.
பாரபட்சமற்ற ஒரு விசாரணைக்கு வந்துட்டு இந்த நாட்டு மக்கள் தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திடுறாங்க.
ம். ம்.
அதே மகேஸ்வரி, ஜஸ்டிஸ் மகேஸ்வரி இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னம்னா ஒரு அப்பாயின்மெண்ட் விவகாரத்துல அந்த உத்தரப்பிரதேச அரசுக்கு எதிராக அந்த விசாரணையை வந்துட்டு சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி வந்து இதை வந்துட்டு தொட்டதுக்கெல்லாம் நீங்க அப்படிலாம் சிபிஐக்கெல்லாம் மாற்ற முடியாது. இத்தனைக்கும் அதுல அந்த சிபிஐனுடைய விசாரணையில சிலர் குற்றம் சொல்றாங்க, அதெல்லாம் சிலருடைய குற்றச்சாட்டெல்லாம் ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்கிட்டா இப்படிலாம் மாற்ற முடியாது அப்படின்னு அதே ஆள் சொல்லியிருக்காரு.
ம், ம்.
அதே மகேஸ்வரி கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர், இன்னொரு ஜட்ஜு பிஷ்னோய் அப்படின்ற ஒரு ஜட்ஜு, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க.
ம், ம்.
எப்படி சொல்றது இதை?
ம். ம், ம்.
இங்க குறையே இல்லை, ஆனா சிபிஐ கிட்ட மாத்துறாங்க.
மாத்துறாங்க.
அங்க குறைய சொல்லியிருக்கிறாங்க, ஆனா சிலர் சொல்ற குறைய ஏத்துக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மாத்துறாங்க அப்படின்னம்னா என்ன ஸ்டாண்டர்ட் இதுல இருக்குன்றதை பாருங்க.
ம், ம்.
ஸோ இப்படி அவங்க மாத்திட்டாங்க. இதுல வந்துட்டு விஜய் உணராத விஷயம், தவெக உணராத விஷயம்னா சிபிஐ யாரு? தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அரசு கட்டுப்பட்டது அப்படின்னம்னா சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மத்திய புலனாய்வு கழகம் அப்படின்றது உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. உள்துறை அமைச்சர் யாரு? அமித்ஷா. அமித்ஷா இங்க வந்து என்ன பண்றாரு? இந்த அரசுக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்றாரு.
ஆ.
பிஜேபி ஆளு அவரு, பிஜேபி தானே, பிஜேபி தலைவர் தானே அவரு.
ம், ம்.
இது அவர்களுக்கு புரியல. இப்போ அமித்ஷா என்ன பண்ணுவாரு? இவங்க இந்த விசாரணையில மூலமா இவங்களுக்கு எதிராக கிடைக்கக்கூடிய அந்த எவிடன்ஸை வச்சுக்கிட்டு அழுத்தி ஒன்னையும் கூட்டணிக்கு வா, இல்லை தூக்கி உள்ள வைப்போம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க இவங்க?
வேற வாய்ப்பே கிடையாது அவங்களுக்கு.
அதுதான் இவங்க இன்னும் உணரவே இல்லை. அதனால தான் இப்போ வந்து ஷாக் ஆகி இப்போ எல்லாரும் நம்மளாம் பேசுறது ஷாக் ஆகி எதையும் பேசாத அப்படி விஜய் பேசாத இருக்கிறாரு.
ம், ம்.
போன திங்கக்கிழமை பண்ணாச்சு, இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமையா, 5 நாள் ஆச்சு.
ம், ம்.
அந்த நீதி வெல்லும் அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே பேசல.
வேற எதுவுமே இல்ல.
இவருடைய கட்சிக்காரங்க போயிட்டு அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு கொடி பிடிக்கிறாங்க, வரவேற்பு கொடுக்குறாங்க, அதை பத்தி எதுவுமே கண்டுக்கல அவரு. பிஜேபி கூட்டணிக்கு இவருக்கு போவாரு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்றாங்க, ஆனால் கண்டுக்கவே இல்லை. என்னன்னா அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரு குழப்பத்தில் இருக்கிறாரு.
தெரியல.
ஏன்னா பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்லியாச்சு, அந்த கொள்கை எதிரியோட கூட்டணி வைக்கிற யாரோடையும் நம்ம கூட்டணி சேர மாட்டோம்ட்டு இவர் சொல்லிட்டாரு.
ம், ம், ம்.
இப்ப என்ன பண்றதுன்ற ஒரு நெருக்கடி அவங்க.
ஆக்சுவலி அந்த கட்சி வந்து ஒரு கட்டமைப்பாவே இல்ல. அதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். ஒரு மாவட்ட நிர்வாகம்.
இல்ல கட்டமைப்பு இல்லாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லலாம். இன்னும் கூட சில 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 கட்சிகள்லாம் சொல்லலாம். எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் மாதிரி, திமுக மாதிரி, அதிமுக மாதிரி கட்டமைப்பு உட்பட்டதெல்லாம் கிடையாது.
ம், ம்.
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசியல் வயப்பட்டிருக்கணும்ல.
ம், ம்.
அரசியல்னா என்ன, நம்ம என்ன பேசுறோம், இந்த பிரச்சனை என்னது, இதனுடைய ஆழம் என்னது, இதுல யார் மேல குறை அப்படின்ற எதையும் தெரியாதவராகவே விஜய் இருக்கிறாரு.
ம்.
அரசியல் புரிதல் அற்றவராகவே விஜய் இருக்கும்போது, அவர் கூட இருக்கிறவங்களும் அதே மாதிரி இருக்கும்போது தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்ற, இப்போ ஒரு விஜய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துக்கிட்டு இந்த அமராவதியில இந்த அளவிற்கு அந்த சாயப்பட்டறைகள்லேருந்து கழிவுகள் எடுத்து விடுறாங்க, என்ன பல இண்டஸ்ட்ரியிலேருந்து எடுத்து விடுறாங்க, அது எவ்வளவு தூரம் அது ஆற்றை பாதிக்குது, ஆற்றை கொண்டுட்டோம் அப்படின்னோம்னா அப்புறம் அமராவதி ஆற்றம் கரையில இருந்த இந்த கரூர் நகரம் வாடுமா, இதை யாராவது யோசிச்சாங்களா, இது எவ்வளவு தூரம் எல்லாரும் சொல்லி அப்படின்னு அவர் பேசவே இல்லை.
ம்.
அவர் எப்படி போறாருன்னா, அமராவதி ஆத்து பாத்தீங்களா என்ன நிலைமைன்ட்டு, என்ன அந்த அரசு பண்ணுது? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்புறம் நீங்க அதை பாத்தீங்களா, இங்க நிறைய நெசவு தான் நடக்குது. ஆமா ஆமா நெசவு தான் நடக்குது. அவங்களுக்கு என்ன பண்ணாங்க? ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இப்படியே ஸ்கிப் ஆகி ஒரு 5 விஷயத்த பேசிட்டு 6வது விஷயமா செந்தில் பாலாஜியை திட்டிட்டு அவர் இறங்குறதுக்குள்ள இங்க இதெல்லாமே நடந்து போயிடுச்சு. உடனே எவாக்குவேட் பண்ணணும், அதாவது விஜயை வந்துட்டு எஸ்கேப் பண்ணி தூக்கிட்டு போயிடணும் பத்திரமா அப்படின்ட்டு சொல்றாங்க. எவாக்குவேட் பண்ணணும், எவாக்குவேட் பண்ணணும்னு அந்த ஆதவ் அர்ஜுன் பேசுறாரு. உடனே புறப்பட்டு போயிடுறாங்க. இப்ப இப்படியேப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு கட்சியில வந்துட்டு நீங்க என்ன சொல்லுவீங்க?
நீ
நேரா வராரு, வண்டியிலே அப்படி உட்காந்துட்டு இருக்கிறாரு, அப்படி லைட்ல ஆஃப் பண்றாங்க, அதெல்லாம் பாக்குறாரு, அவர் சிரிக்கிறாரு. அப்புறம் அங்கே வந்துட்ட உடனே ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் வெளில வரல. அதுக்கப்புறம் திடீர் லைட் எரியுது, திடீர்னு ஒரு வேலை வர்றாரு. அதைத்தான் இவங்க திட்டமிட்டு செய்யறாங்கன்ற. அப்படி லைட் ஆஃப் பண்ணி வைங்க, இருட்டில் வைங்க, அந்த மக்கள்கிட்ட வந்துட்டு அந்த ஆவல் வந்துட்டு பெருகணும். இப்போ இருட்டா எதுக்கு வரணும்? இப்போ
எல்லாத்தையுமே ஸ்ட்ராட்டஜிக்கலாவே பாக்குறாங்க, அப்ரோச் பண்றாங்க.
வெரி குட், அதே தான் ஒரு யுக்தியா கடைபிடிக்கிறாங்க, ஒரு வழிமுறையா கடைபிடிக்கிறாங்க. அதாவது விஜயை பார்த்து அந்த ஆர்வம் பெருகணும். அவரை சும்மா ஈஸியா அதை வித்துறாதீங்க, நல்ல டிமாண்டை ஏற்படுத்தி வித்துருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அதை செய்யறாங்க.
ஆக்சுவலி இந்த விஷயத்துல திமுக மட்டும் இல்ல, திமுக கூட்டணி மட்டும் இல்ல, நடுநிலையா இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் வந்து விஜய் தரப்பு மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய கட்சி செயல்பாடு இல்ல விஜயை வந்து பிரசன்ட் பண்ணது எல்லாமே வந்து மக்கள் மேல கன்சர்ன் இல்லாம பிஹேவ் பண்ணதா முன்வைக்கிறாங்க. ஆனா அதிமுக இந்த விஷயத்துல விஜய் தரப்பு மேல எந்த குற்றச்சாட்டும் வைக்காம முழுசா டிஃபெண்ட் பண்ணி நிக்கிறாங்க.
இல்ல அதிமுகவும் பாஜகவும் ஏன் டிஃபன் பண்ணுதுன்னா அவங்களுடைய அரசியல் பலவீனமா இருக்குது. பாஜக அதிமுக கூட்டணியால இந்த திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியாது அப்படின்றது எடப்பாடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். அதனால தான் எடப்பாடி ஆரம்பத்துல இருந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம், ஒரு பிரம்மாண்ட கட்சி வருவதற்கு இருக்கின்றது அப்படிலாம் அவர் தொடர்ந்து அவர் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா விஜயை தான் அவர் குறி வைக்கிறாரு.
அப்ப ஆன்டி இன்கம்பன்சியோ இல்ல திமுகவோட நிர்வாக குறைபாடையோ முன்னிறுத்த அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு.
விஜய் இல்ல அது பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் பண்றாரு. ஆனா இவர் சொல்றது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு எடுபடும்? அதனாலதான் என்ன பண்றாங்க அமித்ஷாவும் இவங்க ரெண்டு பேருமே விஜயை குறி வைக்கிறாங்க. விஜய் வந்துட்டாருன்னா ஒரு 10% ஓட்டு வந்துடாதா? வந்துட்டாங்க அப்படின்னம்னா அந்த ஓட்டு பர்சன்டேஜ், அதாவது அவங்க 10 + 20 + 18 48 அப்படி கணக்கு போட்டுட்டு அவங்க போறாங்க. இதுல மக்களுடைய எண்ணங்கள் எப்படி மாறும் அப்படின்றதெல்லாம் பத்தி அவங்களுக்கு தெரியவே இல்லை. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னம்னா அதுல அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. இப்போ விஜய் மாட்டினாரு இதுல, இது அப்படியே பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்கு அந்த மோடுக்கு அவங்க போயிட்டாங்க. அதனாலதான் வந்துட்டு பிள்ளையார் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த அளவுக்கு அவங்க காப்பாற்ற போறது. விஜயும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆதரவாக பேசிய அரசியல் நண்பர்களுக்கு நன்றி அப்படி சொன்னாரா இல்லையா அந்த வீடியோல?
சொன்னாங்க.
அவ்வளவுதான். அப்போ அவங்க வந்துட்டு அரசியல் ரீதியாக இதை பாக்குறாங்க. அவங்களுக்கு செத்த மக்களை பத்திலாம் ஒன்றும் இல்லை, விஜய் காப்பாற்றணும். அதுக்கு தான் முதல்ல அண்ணாமலை ஆரம்பிச்சாரு, அடுத்தபடியாக எடப்பாடி ஆரம்பிச்சாரு, அடுத்த நயினார் நாகேந்திரன் பண்ணாரு, அடுத்தபடியாக டெல்லியிலேருந்து ஒரு டீம் வந்து பண்ணிச்சு.
ம்.
எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, விஜயை சேஃப் கட் பண்ணணும்.
அப்ப கரூர் மக்களுக்கு நீதி கிடைக்கணுங்கிறத விட அவங்க அரசியல் பலனடைறதை தான் இந்த கட்சிகள் பாக்குறாங்க, பண்றாங்க.
ஆமாம், அரசியல் பலனை எதிர்பார்த்து தான் அவங்க செய்கிறாங்க.
இப்போ நீங்க வந்து தாவைக்கால ஆரம்ப கட்டத்துல சிறிது காலம் இணைஞ்சு பயணிச்சிருக்கீங்க, ஆதரவாளரா இருந்தீங்க.
ஆதரவா
இப்போ நீங்க அந்த டைம்ல விஜயை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததா? இல்ல அவர் எதுவும் அவருக்கு வந்து இஷ்யூவை புரிஞ்சுக்கிறதோ இல்ல கட்சியை வலுப்படுத்தணுங்கிற எண்ணம் இருந்ததா?
பார்த்தேன்.
இல்ல இதையும் ஒரு சினிமா மாதிரி தான் அப்ரோச் பண்ணாரா?
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும், நான் வந்துட்டு இஷ்யூஸ் தான் நான் பேசினேன்.
உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நான் அரசியல் கட்சியை பற்றி நான் பேசலை.
ம், ம். ம்.
50 நிமிஷம் நாங்கள் சேர்ந்து அரசியல் பற்றி பேசவே இல்லை, இஷ்யூஸை பற்றி பேசணும்.
ம், ம்.
முதல்ல நான் சொன்னது என்னன்னா, கார்பரேட் பிடியிலிருந்து இந்த ஜனநாயகத்தை மீட்கணும், அவங்க பண்ணக்கூடிய அந்த தேர்தல் நேரத்தில் பண்ணுற மோசடியிலேருந்துட்டு நம்மளை காப்பாற்றிக்கணும், இதுதான் நம்மளுக்கு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி அப்புறம் பல்வேறுபட்ட விஷயம் பேசணும், பரந்தூரெல்லாம் பற்றி பேசணும், அதெல்லாம் பண்ணோம், நம்ம அங்கே போகிறோம் ஏன் அப்படின்லாம் அவர்கள் சொன்னார்.
ம், ம்.
அதெல்லாம் ரைட்டு. ஆனால் அவருக்குள்ள என்ன இருந்தது அப்படின்னா, சீஃப் மினிஸ்டர் ஆகணும், அதிமுகவினுடைய துணையோட சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மூளையில திணிச்சிட்டாங்க. ஸோ சிஎம் அப்படின்ற அந்த கனவுலேயே தான் அவர் நிற்கிறார். அது சாத்தியம் கிடையாது அப்படின்றத வந்துட்டு நான் சொன்னேன். ஆனால் அவர் அது ஏற்கலை. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதிமுக தவெக கூட்டணி, நம்ம முதலமைச்சர் அப்படின்ற அந்த இடத்துலயே அவர் நிற்கிறாரு. அவர் ஒரு பிம்பத்துல நிற்கிறாரு, ஒரு மயக்கத்துல நிற்கிறாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க?
அண்ணா திமுக எப்படி இவரை சிஎம் கேண்டிடேட்டா
கேட்டனே ஏங்க, நீங்க கட்சி ஆரம்பிச்சது அவரை முதல்வராக்கவா, எடப்பாடி முதல்வராக்கவா? இல்லை, எடப்பாடி கட்சி நடத்துறது உங்களை முதல்வராக்கவா அப்படின்னு சொல்லும்போது அந்த செகண்ட் ஆப்ஷனுக்காக தான் நம்ம ஆட்கள் பேசிட்டு இருக்கிறாங்கன்றாரு. இதுதான் அவர் சொன்ன வார்த்தை.
இல்ல இந்த அளவுக்கு ஒரு அறியாமையில அவங்க கட்சியை ரன் பண்றாங்களா? கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
இப்போ எனக்கு எப்படி இருக்கும்? அதையும் தாண்டி நான் கொஞ்ச நாள் அவரோட அந்த ஒரு மாசம் ஃபுல்லாக இருந்தேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய பின்னணி கொண்டவர்கள், அப்புறம் அந்த ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் உள்ளே வந்துட்ட உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன், சார் தான் இது ஒரு எஜெண்டா கட்சி, இது திமுகவை குறி வைக்க போகுது, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு முடிச்சிட்டோம்.
ம். ம், ம். ம், ம். ம், ம், ம். ஆக்சுவலி இப்போ தாவகேல இன்னொரு ஒரு இஷ்யூ எமர்ஜ் ஆயிருக்கு. என்னன்னா, இப்போ புஸ்ஸி திரும்ப வந்தோம்னா புஸ்ஸி ஆனந்த ரொம்ப செலிப்ரேட் பண்ணது வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கே ரொம்ப கோபத்தை கிளப்பிடுச்சு. இப்படி கட்சியை அம்பேல்னு விட்டுட்டு போன ஆளை நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணலாம், புஸ்ஸி ஆனந்த கட்சியை விட்டு நீக்கணும்னு விர்ச்சுவல்
ஏங்க எல்லாரும் தான் அம்பேல்னு விட்டு போனாங்க, ஏன் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் குறை சொல்றீங்க? விஜய் என்ன பண்ணாரு?
இல்ல, அவர் பொதுச் செயலாளர், அவர் தலைமறைவாயிட்டாருல.
ஏங்க இவரே உள்ள பூந்துட்டு 3 நாளுக்கு அப்புறம் தானங்க வர்றாரு முதலமைச்சர் அவர்களே அப்படிலாம் பேசுறாரு அவரு.
ம், ம்.
அதெல்லாம் என்ன விதமான நடிப்பு இதெல்லாம்?
ம், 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 ம்.
தமிழ்நாட்டை நடிச்சு நீங்க முன்னேற முடியும். இது சிவாஜியோட மண்ணு, சிவாஜி தான் செத்துட்டாரு, நடிப்பா செத்து போச்சு.
ம். ம். ம்.
அதை படுறாரு விஜய் அவ்வளவு துணிச்சலா. அவரை மட்டும் குறை சொல்லி என்ன இருக்கு? அது இல்லை. விஷயம் என்னன்னா, அந்த கட்சி என்னைக்குமே ஒரு ஃபார்மேஷன், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை உருவாகவே இல்லை.
ம். இல்ல.
உருப்படலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, உருப்பெறவில்லை அப்படின்றது அதனுடைய அர்த்தம்.
ஆ.
உருப்படலை அப்படின்னு சொல்றதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா, உருப்பெறவில்லை. ஒரு கட்சியாவே அது உருப்பெறலை. அப்புறம் நீங்க வந்துட்டு யாரை குறை சொல்லி என்ன இருக்குது? யாருக்குமே எதுவும் தெரியாதுங்க.
இனிமேல் அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பாடங்கள் வாய்ப்பே இல்ல.
வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.
கட்சியாவே வளராது.
நீங்க வளராது, வளர்றதுக்கான வாய்ப்பு இப்போ அந்த ரசிகரோட ஆதரவு இருக்கு இல்லையா, அது மட்டும் மாறாது.
ம்.
இப்போ அவனும் இதுக்கு மேலே சிந்திக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இத்தனை பேர் செத்துருக்காங்க, 41 பேர் செத்தது மட்டும் இல்லை, முதல் மாநாட்டில் 6 பேர் செத்தாங்க, விஜய் ஒன்றும் பண்ணலை.
ம். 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 ம்.
அடுத்த மாநாட்டில் 3 பேர் செத்தாங்க, அதுக்கும் விஜய் ஒன்றும் கண்டுக்கல.
ம். ம்.
ஆக்சுவலாக ஒரு அரசு செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு.
ம். ம்.
அது ஒரு 6, இது ஒரு 3, இது ஒரு 41, 50 பேர் கிளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இவங்களுடைய அரசியல் பண்ணதுல இவங்களுடைய ரெக்கார்டு என்னன்னா 50 பேர் செத்து போயிருக்கிறாங்க அப்படின்றது.
ம். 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 ஆனா இவ்வளவு
இதுல மயக்கம் போட்டு விழுந்தவன் அவனுடைய கணக்கெல்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னம்னா அது ஒரு 1000 வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு கதை தான் விஜயனுடைய சாதனையா இருக்கு இது வரைக்கும், அந்த கட்சியுடைய சாதனை.
ஆனா மக்கள் செல்வாக்கு இப்போ ஈவன் கரூர் பகுதிகள்ல பாதிக்கப்பட்ட மக்களே வந்து விஜய் மேல இன்னும் அன்பா தான் இருக்காங்க. அவர் இந்த விஷயத்துக்கு என்ன பண்ணுவாருங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அதுதான் அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கிரௌட்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி உண்மை தெரியும்? விஜயனுடைய வண்டியை உள்ள கொண்டு வந்ததுனால.
இல்ல விஜய் தாமதமா வந்தாருங்கிறது அவருக்கு.
ஆமாங்க, அது பின்னாடி இப்ப யோசிப்பாங்க அவங்க. நீங்க மருத்துவமனையில இருக்கும்போது கேட்டீங்க அப்படின்னா, விஜய் வந்தாரு, அவர் வரும்போது நெரிசல் ஏற்பட்டுச்சு, அப்புறம் தான் அவர் போயிட்டாரு, நம்மளாம் செத்துட்டோம். இவ்வளவுத்துக்கும் காரணம் விஜயோட வந்த கூட்டம், இந்த கூட்டத்தோட சேர்ந்து அது உருவாக்கின அழுத்தம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
அந்த அளவுக்கு தெரிஞ்சு அவங்க ஏங்க யோசிக்க தெரிஞ்சு அவங்க ஏங்க விஜயை பார்க்க வராங்க அப்படின்னு. விஜய் சினிமால தான் நல்லா காட்டுறானே, நேர்ல பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாதுங்க. போல் வெட்டு வெத்து அது. அதை பார்க்கறதுக்காக நிற்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? இப்ப இழந்துறதுக்கு பிற்பாடு தான் இப்ப நடந்ததெல்லாம் அவங்க பேப்பர்ல படிக்கிறாங்க, தொலைக்காட்சியில பாக்குறாங்க, அந்த இஷ்யூ எல்லாம் அப்பதான் அவங்களுக்கு தெரியுது, இப்படி போட்டு சேர்த்து வச்சுட்டாங்களா அப்படின்ட்டு. ஏங்க, ஒருத்தரை பார்க்கறதுக்காக காத்தால இருந்துட்டு ஒண்ணுக்கு போகாம இருந்து எத்தனை பேர் பிளாடர் செத்து ஓடி செத்து போயிருக்கிறாங்க. சிறுநீரை கழிக்கிறதுக்கு கூட இடம் வசதி இல்லைங்க, தண்ணி இல்லைங்க, சாப்பாடு இல்லைங்க.
ம்.
அவனை போட்டு அழுத்துனீங்கன்னா என்ன ஆச்சு? ஏதோ ஒரு இடத்துல வடிவேல் சொல்லுவாரு, அவ்வளவுதான், பிச்சுக்கிச்சு வெளியேறிடுச்சு அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி கதை தான் அதெல்லாம்.
ம்.
செத்து போயிட்டாங்க. அந்த மக்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருந்ததுன்னா அவங்க விஜயை பார்க்கறதுக்காக இப்படி வந்து நிற்பாங்க, மாட்டுவாங்களாங்க?
ம்.
யோசிச்சு பாருங்க நீங்க. ஆனா அப்படிப்பட்ட மக்கள் செத்து போயிட்டாங்களே நமக்காக அப்படின்ற கவலை கூட இல்லாம இவர் போய் பதுங்குறாரு பாருங்க.
இல்ல. அதுதான்.
இதைத்தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மற்ற மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவருடைய ரசிகர்கள் புரிஞ்சுக்கல. ஏன்னா அவர் இன்னும் ரசிக மனநிலையில இருக்காங்க.
விஜய வந்து நிறைய பேரும் வந்து எம்ஜிஆரோட ஒப்பிட்டு பேசுறாங்க. அந்த ஒப்பீடை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கு ஏதாவது ஒரு தார்மீகம் இருக்குதாக்கா?
இல்லை, அவங்க ஒப்பிடுறதுக்கான எந்த விதமான அடிப்படையுமே இல்லைங்க. எம்ஜி ராமச்சந்திரன் வந்துட்டு ஒரு பெரிய நடிகரா எப்போ ஆயிட்டார். அவர் காங்கிரஸ்ல இருந்தாரு, பெரிய நடிகராக வர்றாரு. அப்புறம் மலைக்கள்ளன் இந்த மாதிரி படம் வரும்போது எல்லாமே அவருக்கு வந்துட்டு லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்ட ஒரு ஃபோர்ஸ் அவர் ஆயிட்டார். ஆனா 20 வருஷம் அவர் வந்துட்டு திமுக உழைக்கிறார். 72ல அவர் நீக்க போடுற வரைக்கும் அவர் உழைக்கிறார், அந்த கட்சிக்காக உழைக்கிறார். முதன்மையான பிரச்சாரகர். அண்ணாவுடைய மொழியில சொன்னோம்னா திமுகவுடைய முகம், உன் முகத்தை வந்து காட்டு அப்படின்னு சொன்னார் அவர். என் இதய கனி, உங்க முகத்தை காட்டு, அது போதும், நான் பாத்துக்கிறேன் மற்றதெல்லாம், நீ வேற எதுவுமே செய்ய வேணான்ட்டார் அண்ணா. தெரு தெருவா வந்துட்டு பரப்புரை பண்ணவர் நானே பார்த்துருக்கிறேன். 67 தேர்தலில் சார் சைதாப்பேட்டையில வந்துட்டு எங்க தொகுதியில கலைஞர் மு கருணாநிதி போட்டியிடுறாரு. அதான் ஒரு 3வது தேர்தல் அவருக்கு. 57, 62, 67 தான் போட்டியிடுறாரு. அவருக்காக ஆதரிச்சு அங்க மேட்டுப்பாளையம் ரோட்ல வந்துட்டு எம்ஜிஆர் நடந்துட்டு அப்படி வராரு. அவருடைய தொப்பி கொஞ்சம் மேல தெரியும் இல்லையா, அப்படியே பரப்புரை பண்றாரு. அப்படியே ஜன திரள், அப்படியே எம்ஜிஆர் ரோட்ல நடந்த எம்ஜிஆர் சும்மா வண்டியில வந்தாரே தாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஜனத்திரளுக்கு நடுவில் எம்ஜிஆர் பரப்புரை பண்ணிட்டு போறாரு. அவர் அப்படிதான் டவுன் டு எர்த் ரியலிஸ்ட். எல்லாமே யதார்த்தத்துல களத்துல என்ன பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க, தன்னுடைய ரசிகனுடைய நிலை என்ன, இந்த கட்சிக்காரனுடைய நிலை என்ன, எல்லாமே எம்ஜிஆர் தெரியும். ஒரு உதாரணத்துக்கு இது நான் சொல்றேன், இது சினிமாவாக இருந்தாலும் அவருடைய புரிதலாக சொல்றேன். டிஜிட்டல்ல ஒன்று போட்டாங்க, ஒரு பாட்டு ஒன்று போட்டு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் கிட்ட கேசட் தந்து கொடுக்குறாங்க. அவரு மோனோ ரெக்கார்டர்ல வச்சு அதை போட்டு கேட்குறாரு. அண்ணே இது டிஜிட்டல்ல பண்ணது, அதில் கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும். உங்ககிட்ட அந்த வசதி இருக்கு, என்கிட்ட அந்த வசதி இருக்கு, இது கேட்கக்கூடிய ரசிகங்கிட்ட இந்த மாதிரி தானே இருக்கு அப்படின்னாரு. ஸோ இதுல கேட்டு எனக்கு நல்லா இருந்தா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கேட்டு சரின்றாரு. எந்த இடத்துல இருந்து அந்த பர்செப்ஷன் வருது பாருங்க. அவர் சினிமா உலகத்துல இதெல்லாம் பார்க்கவே வேண்டியதில்லை, ஆனால் இதை பார்க்குறாரு. அதே மாதிரி பல விடயங்களை நான் அண்ணன் சமரசத்தோட உட்காந்து நான் நிறைய பேசியிருக்கிறேன். 3 முறை எம்எல்ஏ, 77, 80, 84 எம்ஜிஆர் இருக்கார். செல்வி ஜெயலலிதா தான் கொடுக்குறேன்னாங்க, அவர் வேணான்ட்டாரு. அந்த சமரசம் அண்ணன் வந்துட்டு கிட்ட நான் நுணுக்கமாக கேட்பேன் அரசியலை பற்றி. அப்போ எம்ஜிஆர் என்னன்னா, அப்படி எப்படி வீட்டுக்கு வரவங்கெல்லாம் சாப்பிடு போவா அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இதே மாதிரி மக்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு இது இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தாரு. அது ஏற்கனவே இங்கே சத்துணவு திட்டம் இருந்தது, விரிவுபடுத்துறாரு. இந்த மாதிரி பல்வேறு பட்டங்கள்ல இப்போ பஸ்ஸு நெட்ஒர்க்கை வந்துட்டு உள்ளபடியே தமிழ்நாட்டில் இம்ப்ரூவ் பண்ணது அப்படின்னா கலைஞர் மு கருணாநிதி தான். ஆனால் எம்ஜிஆர் வந்துட்டு என்ன பண்ணாரு, மெயின் ரோட்ல ஓட்டிட்டு இருந்த பஸ்ஸை கிராமத்துக்குள்ள விட்டார். அது வரைக்கும் நீங்க பஸ்ஸை பிடிக்கிறது ஒரு 2-3 கிலோமீட்டர் வரணும். பஸ்ஸை உள்ள போயிட்டு அப்படி வெளில வர சொல்லு, இப்படி போயிட்டு அந்த ஊருல இருக்க முச்சந்தீர்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு மறுபடியும் இப்படி வரும்.
இப்போ நான் இருக்கிற ஊர், என்னோட சொந்த ஊர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் வடசேரி. நான் வடசேரியில் பஸ் ஏறணும் அப்படின்னா பஸ் நேராக வந்துட்டு மன்னார்குடி போகாது. எது? தமிழக அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்து நான் சொல்கிறேன். அது அங்கேருந்து போயிட்டு அப்படியே வந்துட்டு அதாவது ஊருக்கு பக்கத்துல ஒன்று உள்ளிக்கோட்டை, தள்ளிக்கோட்டை, தள்ளிக்கோட்டை போயிட்டு உள்ளிக்கோட்டை வந்துட்டு இப்படி வெளில வரும். அங்கே இருக்கிற ஜனம் ஏறுவான், இங்கே இருக்கிற ஜனம் ஏறுவான், எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேர் அப்படியே வரும். மன்னார்குடிக்கு அப்புறம் அது பாட்டுக்கு போகும் மெயின் ரோட்லேயே. அப்போ இந்த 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 எக்ஸ்பென்ஷன். அப்போ முத்துச்சாமி தான் வந்துட்டு இப்போ இருக்கிறாரு முத்துச்சாமி, இவர் தான் அப்போ இந்த மினிஸ்டர். அந்த மாதிரி ஒரு ஒரு வீருக்குள்ளேயும் புகுத்து என்னன்னா அவருடைய இது எம்ஜிஆர் என்னன்னு அப்படின்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த வசதி போய் சேரணும். அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அண்ணா கிராம மறுமலர்ச்சி திட்டம்ன்றது அவர் காலகட்டம். இப்படி எம்ஜிஆருக்கு வந்துட்டு மக்களுடைய வாழ்க்கை அரசியலை பற்றி ஒரு புரிதல் இருந்துச்சு. எம்ஜிஆர் வந்துட்டு ஒரு ஏசி அறை நடிகன் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த விஜய் சார்பா பேசுறவங்கலாம் புரிஞ்சுக்கங்க. எம்ஜிஆர் ஒரு ஏசி ரூம் பாலிட்டிஷியனே கிடையாது. அவர் ஒரு யதார்த்த அரசியல்வாதி, யதார்த்த மனிதர் அவர். ஏன்னா அவருக்கு படாத கஷ்டம் இல்லை. அவரும் சிவாஜி கணேசனும் ஒரு வேளை சோத்துக்காக அப்படியே போயிட்டு சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்னு ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. சந்தியா அம்மா தான் அவங்களுக்கு சோறுலாம் போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு தனி கதை. அவங்களுக்கு எப்போதுமே அந்த உறவு இருந்துச்சு அப்படின்னோம்னா அது காரணம் வந்து இந்த மாதிரி தான், படாத கஷ்டம் இல்லை. அந்த மாதிரி இப்படியெல்லாம் தான் அவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே விஜய்க்கு தெரியாது. எம்ஜிஆர் வந்துட்டு பொலிட்டிக்கலாக அவருக்கு வந்து அவருக்கு யோசனை சொல்லவும் அவர் வழி நடத்தவும் அவரை சுற்றி 40-50 பேர் இருந்தாங்க. நெடுஞ்செழியன் அவர், இவர், பாவு சண்முகம், பண்ருட்டி ராமச்சந்திரன், இப்படி ஏராளமானவர் அவரோட இருக்கிறாங்க. இந்தி மொழிப்போர் தியாகிகள்னு சொல்லிட்டு திமுக சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவங்க எல்லாரும் எம்ஜிஆர் கிட்ட வந்துட்டாங்க. அப்படியான ஒரு இடம் தான் அது எம்ஜிஆரோட இடம். ஸோ இவரை போயிட்டு அதுக்கு முன்னாடி அவர் பரங்கிமலையில் 2 முறை எம்எல்ஏவா இருந்தவர். அவருக்கு எல்லாமே தெரியும். அவரை போயிட்டு இவரோட ஒப்பிடுறது அப்படின்றது என்னன்னா, எம்ஜிஆரை பத்தி தெரியாம மக்களை ஏமாத்துறதுக்காக செய்யற செயல். இவர் ஏன் விஜய் அவரை எடுத்து கையாளுறாருன்னா, எம்ஜிஆர் பத்தி சாதகமா பேசினா அதிமுக போற ஓட்டு தாங்க விழுந்துரும். இப்படி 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 ஏமாந்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதிமுக எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அதனுடைய சின்ன ரெட்டையில அதை காப்பாத்துறதுக்கு தான் முதல்ல போவான் எம்ஜிஆர் தொண்டை. அதிமுக கட்சிக்காரனுடைய முதல் வேலை என்னன்னா, தான் கட்சி கீழே போறதை விரும்ப மாட்டான், தான் கட்சிக்காக உழைச்சவன் கீழே போறதை விரும்ப மாட்டான். அதனால தான் இந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் வந்துட்டு ஒரு செல்வாக்கா இருக்கிறதுக்கு காரணம் அவன் அதிமுக காரனா அவங்கள பாக்குறான். இல்லாட்டி கட்சியில் அவங்க இல்லையா தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்படி போலையா அவங்க? அப்போ எவ்வளவு விதமான தெளிவா இருக்கிறாங்க. நீ அவரை ஏமாத்த பாக்குறியா?
முடியாது. அந்த மக்களை, அந்த ரசிகர்கள்ன்ற அந்த தொண்டர்களை ஏமாற்ற முடியாது. அதுக்காக சொல்ல வந்தேன்.
இப்போ சிபிஐ வந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அந்த விசாரணை வந்து சரியான பாதையில போகுமா? எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன ஒப்பீனியன்?
சரியான பாதையில போகுன்ற நம்பிக்கை அது கொடுத்த இடத்துல இருந்து எனக்கு இல்லை, அது கொடுக்கப்பட்ட முறையிலே எனக்கு இல்லை. நான் சிபிஐயை பத்தி இன்னைக்கு நேரத்தில் போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்க உற்று கவனிச்சவன். ஒரு ஆதாரத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த ஆதாரம் ஆத்தென்டிக்கா இருக்கணும். ஆனா மார்டின் ஆட்ப்ரோ அப்படின்னு சொன்னவருடைய கடிதத்தை ஒரு ஆதாரம், அந்த ஆதாரத்துக்கு பதிலாக ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இவங்க சப்மிட் பண்றாங்க. இந்த சிபிஐ தூக்கி அடிக்கிறான், அதோட அந்த கேஸ் அடிபட்டு போகுது. இதுதான் சிபிஐ. இதே ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடின மக்கள் மீது நடத்திய துப்பாக்கி சுட்டை விசாரிக்கிற பொறுப்பு சிபிஐக்கு தான் கொடுத்துருக்கு. 2018லேருந்து விசாரிக்கிறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் தான் எவ்வளவுக்கும் காரணம்னு சொல்றாங்க. சார்ஜ் ஷீட்டை கொண்டு போனாங்க. சீஃப் ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட் மதுரை அது நிராகரிக்கிறாரு. ஏன்னா அப்ஜெக்ட் பண்ணா சிபிஎம் கட்சி அர்ஜுனன் அப்படின்றவர் அப்ஜெக்ட் பண்ணாரு.
ம், ம்.
யாரை குறி வைக்கிறேன்னு எவ்வளவு மேலே எடுத்த முடிவை வந்துட்டு ஒரு ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் செஞ்சாருன்னு சொல்றியா ஐயோ, இதெல்லாம் என்ன அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சிபிஐ. ஏன் அது கார்பரேட்டை காப்பாற்றணும், உயர் அதிகாரிகளை காப்பாற்றணும், அரசை காப்பாற்றணும், அந்த நோக்கோட தான் அது வரும், வேற எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்துட்டு சரியா செய்யும் அப்படின்றதுக்கான எந்த அடிப்படை வரலாறும் இல்லை, முகாந்திரமும் இல்லை.
ஓகே. நன்றி ஐயா.
நன்றி.